Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு இருநூற்றி எழுபத்தி ஆறு மூவர் முதலிகளால் பாடல் பெற்ற தலத்திற்கு பயணிக்கின்றேன். இப்படியாக காவிரி வடகரை தலங்களெல்லாம் பயணித்த நாம் இப்பொழுது காவிரி தென்கரை தலங்களுக்கு பயணிக்கின்றோம். குடந்தையில் இருக்கின்றோம். கொஞ்ச நாளைக்கு குடந்தையில தான் இருப்போம். ஏன்னா குடந்தை அப்படின்ற அந்த கும்பகோணத்தை நினைத்தாலே குடமூக்கு இப்படிலாம் புகழ்கிறார்கள் அல்லவா? இந்த இடத்திலேயே அடுத்த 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 பாடல் பெற்ற தலம். இவ்வளவு நாள் எப்படி பயணித்தோம்? ஒரு பாடல் பெற்ற தலத்திலிருந்து இன்னொரு பாடல் பெற்ற தலம் ஒரு நாலு கிலோமீட்டர் இல்லை அஞ்சு கிலோமீட்டர் குறைஞ்சபட்சமாவது இருக்கும். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெருவுக்கு தெரு பாடல் பெற்ற தலம் அப்படின்ற புண்ணிய நகரத்தில் நாம் இப்பொழுது இருக்கின்றோம். அப்படி அந்த பாடல் பெற்ற இருநூற்றி எழுபத்தி ஆறு வரிசையில் தொண்ணூற்றி ஒன்று, தென்கரை அப்படின்ற வரிசையில இருபத்தி எட்டு அப்பர் சுவாமிகளால் பாடல் பெற்ற தலம். கும்பேஸ்வரர் கோயிலிருந்து சில மணி துளிகள் பயணித்தாலே இந்த சோமேசர் ஆலயத்திற்கு நாம் வந்து விடலாம். குடந்தை காரோணம் அப்படின்ற திருக்கோயில். இது போலவே திரு நாகை காரோணம்னு ஒன்று உண்டு. அதுதான் சப்த விடங்க தலங்கள் என்று தியாகராஜ மூர்த்திகள் எழுந்தருளும் தலங்கள் ஏழில் ஒன்று நாகை காரோணம். இது வந்து குடந்தை காரோணம். இந்த இடத்துல பொதுவாக கோயிலில் ஒரு இறைவன் இறைவி இருந்தாலே சிறப்பு, அதிலும் பாடல் பெற்ற தலமா இன்னும் சிறப்பு, பழம்பெரும் ஆலயமா குடந்தை போன்ற நகரமா இன்னும் சிறப்பு. ஆனால் ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் அப்படின்னு சொல்றது மாதிரி இந்த ஆலயத்தில் இரண்டு இறைவன் இரண்டு இறைவிகள்னு இருக்காங்க. ஒருவர் மாலீசர் மங்களநாயகி அப்படின்ற பெருமானும் பெருமாட்டியும் அருள் பாலிக்கும் தலம். அது எதனால் அந்த பேரு? திருமால் வணங்கினாராம். திருவீழிமிழலை போன்ற தலங்களில் திருமாலும் இறைவனை வழிபாடு செய்தார் என்பது புராணம். திருமால் வணங்கியதால் மாலால் வழிபட்ட தெய்வம் மாலீசர். மாலீசருடைய நாயகி மங்கள நாயகி. இவர்கள் உபமூர்த்திகளாக இருக்கிறார்கள். அப்ப பிரதான மூர்த்தம் யாரு? சோமநாதர், சோமேசர். இவர்தான் பிரதான லிங்க திருமேனியாக குடந்தை காரோணத்தை அலங்கரிக்கின்றார். தேனார் மொழியாள் அப்படின்ற நாமத்தோடு இறைவி இருக்கின்றாள். இன்றும் பார்த்தீர்கள் என்றால் வேதாரண்யம் அப்படின்ற கோயில். கோடி அப்படின்னு சொல்லலாம் இல்லையா, தமிழகத்தினுடைய கோடி கடற்கரை கிட்ட இருக்கக்கூடிய ஒரு தலம்தான் வேதாரண்யம். நாவுக்கரசரும் சம்பந்தரும் பாடல் பாடி வேதம் மறைத்த திருக்கதவத்தை மூடி திறந்து திருவிளையாடல் செய்த தலம். அந்த இடத்துல இருக்கிற இறைவியின் பேர் என்னன்னா பன்னி நேர் மொழியாள் ஆள், பன்னி நேர் மொழியாள். ரொம்ப அழகா நம்ம அப்பர் சுவாமிகள் பாடுறார். பண்ணுக்கு நேரான மொழியாள் அப்படின்னா நான் ஒரு ராகம் எவ்வளவு அழகா இருக்குமோ, இனிமையா இருக்குமோ, அந்த ராகத்திற்கு ஒப்பானது அம்பிகையினுடைய பேச்சு. சிலர் பாடினாலே பேசுகிற மாதிரி இருக்கும், ஆனால் அம்பிகை பேசினாலே அது ஒரு பண் ராகம் மாதிரி இருக்கான். இந்த இடத்துல தேன் மாதிரி இருக்கான் அம்பிகையினுடைய மொழி. நம்ம போய் அம்மா தெய்வமே பராசக்தி ரொம்ப வருத்தத்தில் வந்திருக்கேன், என்னுடைய வாழ்க்கையை மாற்றணும் அப்படின்னு அவகிட்ட தஞ்சம் புகுந்தோம் என்றால், பாரதி சொன்னது போல அம்பிகையை சரணடைந்தால் அதிக வரம் பெறலாம். அது மட்டும் அல்ல, அம்பிகை கவலையே படாதே, இனி உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்தும் சுபிக்ஷம், அனைத்தும் வளம் அப்படின்னு அவ பேசுறது உண்மையான பக்தியில காதுல விழுமா. தேன் மாதிரி மொழியுடைய அம்பிகை, தேனார் மொழியாள். சரி, இந்த தலத்திற்கான புராணம். புராணம் துவங்குவதற்கு முன்பு நாம் மூத்த பிள்ளையாரையும் இளைய பிள்ளையாரையும் தரிசித்து விடலாம். மூத்த பிள்ளையார் அவருக்கு கல்யாண விநாயகர்னு பேர். அதனால திருமண பாக்கியம் யாருக்கெல்லாம் எந்த குடும்பத்திலெல்லாம் தள்ளி போகிறதோ குடந்தை சோமேசர் ஆலயத்திற்கு வந்து கல்யாண விநாயகரை வழிபாடு செய்தால் திருமண வரம் என்பது நிச்சயமாக கைகூடும். அங்க பலரும் நம்பிக்கையோடு வந்து வழிபாடு செய்து பயன்பெற்று வருகிறார்கள். முருகப்பெருமான் இளைய பிள்ளையார் ரொம்ப அழகான மூர்த்தமா. ஒரு காலை மயில் மீது வைத்து இன்னொரு காலையில் பாதரட்சை, அதாவது காலனின்னு சொல்றோம் இல்லையா, அப்படி பாதரட்சையோடு இருக்கும் மயில் மீது இருக்கும் அனுக்கிரக மூர்த்தியாக மயிலேறு மாணிக்கமாக முருகப்பெருமான் அருள் பாலிக்கும் தலம். சரி, இந்த ஆலயத்திற்கு சோமேசர்ன்றது இறைவன் பெயர். சோம அப்படின்னாலே அனைவரும் அறிந்தது திங்கள், நிலவு, சோமன் அவரால் வழிபாடு செய்த தலம். சரி, இந்த தலத்திற்கு இறைவன் எப்படி வராரு? இதற்கு முந்தைய தலங்களுக்கு அடியேன் குறிப்பாக சொல்ல வேண்டியது, பிரளய காலத்தில் மறுபடியும் சிருஷ்டி தொழிலை துவங்குவதற்கு பிரம்மதேவன் இறைவனை அடைய, இறைவன் நீ கும்பத்தில் அந்த படைப்பு தொழிலுக்கான பீஜ மந்திரத்தை வைத்து அந்த குடத்தை கும்பத்தை நீ மிதக்க விடு, அது எங்கு சென்று தட்டுப்படுகிறதோ அங்கிருந்து மறுபடியும் படைத்தல் தொழிலை ஆரம்பி என்ற ஆணையை கொடுக்க அங்கே உரியை வைத்து ஆதாரமாக, ஏன்னா குடம் இப்படி ஆடி ஆடி விழுந்துரும், அதனால உரி என்பதை ஆதாரமாக வைத்து அதன் மீது குடத்தை வைத்து அதில் நீரை வித்து பீஜ மந்திரம் படைத்தலுக்கான மந்திரங்களை அதில் பிரயோகம் செய்து அதன் மீது தேங்காய் மாவிலை அதற்கு பூஜை வில்வத்தால் செய்து பிரம்மதேவன் கைலாயத்திலிருந்து மிதக்க விட கும்பம் வந்த இடம் கும்பேஸ்வரர், அங்கு இருந்த பூஜித்த வில்வ மலர் விழுந்த இடம்தான் குடந்தை கீழ்கோட்டம் என்று இதற்கு முன்பு நாம் தரிசித்த தலம். இந்த தலம் எது என்றால் அந்த உரி என்பது கீழே இருந்த உதி அது சிதறின உடனே அந்த கும்பம் என்பது அந்த இடத்துல ஒரு டெஸ்டினேஷனுக்கு போய் நிற்க போகுது. அப்படி முடிவிற்கு வருவதற்கு முன்பு உரி சிதறிய இடம் எது என்றால் அதுதான் சோமேசர் ஆலயம். இந்த இடத்திற்கு ஆஹா படைத்தல் தொழில் துவங்க இருக்கிறது, உரியானது சிதறி சிதறியடிக்கப்பட்டு விட்டது, அதில் இருக்கும் அமுதம் அந்த நீரானது பீஜ மந்திரத்தோடு இருக்கும் பொழுது அமுதமாக மாறி ஒரு சில துளிகள் அங்கே தெளிக்கப்பட்டு அங்கு ஒரு குளம் சந்திர புஷ்கரிணி என்பது ஏற்பட்டது. காலத்தால இன்று அது அழிந்து விட்டாலும் அப்படி ஒரு குளம் ஏற்பட்டு இருந்தது. அங்கே தானாக தான் தோன்றியாக வந்த லிங்கப்பெருமானை உடனே அந்த தீர்த்தத்தில் நீராடி பூஜித்தானாம் சோமன் என்ற சந்திரன். அதனாலதான் அந்த குளத்திற்கு சந்திர புஷ்கரிணி, இறைவனுக்கு சோமநாதர் அப்படின்ற பெயர். இன்னைக்கு போனாலும் நம்முடைய மெயின் ரோடு இருக்கு இல்லையா, பைபாஸ் ரோட்லேயே இருக்கும் அப்படிப்பட்ட கோயில். உடனே உள்ளே போகலாம். ரொம்ப தூரம் அந்த காலத்து மன்னர்கள் பிரகாரம் பிரகாரமாக கட்டி வயோதிகர்களால் நடக்க முடியவில்லைன்னா கவலை வேணாம். இந்த கோயில் வந்து ரொம்ப எளிமையாக அமைதியாக இருக்கும். நிறைவாக ஒரு செய்தி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு இந்த கோயிலில் ஒரு நூறு பக்தர்கள் சேர்ந்து ஒவ்வொரு பக்தர்களும் ஐந்தெழுத்து மந்திரம் நமச்சிவாய என்பதை
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.